அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுபோல் டெய்லி வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல ஒத்துழையாமை இயக்கம்னா என்னென்னா, கவர்மெண்ட் சொல்கிற எதையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஓகேவா? அதாவது ஆங்கிலேய அரசு சொல்கிற எதையுமே நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒத்துழையாமை இயக்கத்தோட அந்த பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து 1920 தான் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. 1920 தான் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அனுமதி கொடுக்குது. எப்படின்னா, செப்டம்பர் மாதம் கல்கத்தாவில் ஒரு சிறப்பு கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸோட சிறப்பு கூட்டம் கல்கத்தாவில் 1920 செப்டம்பர் மாதம் நடக்குது. அங்கே தான் அனுமதி அப்படிங்கிறது வழங்குறாங்க, அனுமதி வந்து கொடுக்குறாங்க ஒத்துழையாமை இயக்கத்துக்கு. அதே மாதிரி 1920 டிசம்பர் மாதத்தில் சேலம் சி விஜயராகவாச்சாரி இவருடைய தலைமையில் நாக்பூரில் நடந்த ஒரு அமர்வில் இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படுது. ஒத்துழையாமை இயக்கத்துக்கான தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படுது. எங்கே? நாக்பூரில் நடந்த கூட்டத்தில். ஓகேங்களா? யாருடைய தலைமையில் நடந்துச்சு? சி விஜயராகவாச்சாரி தலைமையில் நடந்துச்சு 1920 டிசம்பர் மாதத்தில். ஓகேவா? ஸோ இந்த தீர்மானத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டங்கள், அதாவது நமக்கு இது கொடுப்பாங்கல்ல, ராஜ் பகதூர், நைட்டுட்டு, ஸோ இது மாதிரி நிறைய பட்டங்கள் கொடுப்பாங்க ஆங்கிலேய அரசு. ஸோ அந்த பட்டங்களை வந்து திருப்பி கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்யுத்த போட்டிகளில் அந்த லேடிஸுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டுச்சுங்கிறதுக்காக எல்லாருமே தங்களுடைய பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷனெல்லாம் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி பட்டங்களை திருப்பி கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கிட்ட, தங்களுடைய எதிர்ப்பை காட்டணும் அப்படிங்கிறது ஒன்று. அரசின் செயல்பாடுகளில் ஒத்துழைக்காமல் இருக்கிறது இன்னொன்று. நீதிமன்ற வழக்குகளில் ஆஜராகாமல், இப்போ வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா நீதிமன்ற வழக்குகளில் ஆஜராகாமல் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துக்குள்ளே போகாமலே வெளியில் வந்து நம்ம நாட்டாமை பண்ணிக்கிறது, நம்மளே நமக்கு தீர்ப்பு கொடுத்துக்கிறது, நாட்டாமை பஞ்சாயத்து பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அரசு பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்பாமல் இருக்கிறது, பெற்றோர்கள் போய் சேர்க்காமல் இருக்கிறது. 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பேரவை, அதாவது மின்டோ மார்லி சீர்திருத்தம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதோட சட்டப்பேரவைகளை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் அரசு விருந்து நிகழ்ச்சி, இப்போ ஆளுநர்லாம் கொடுக்குறாருன்னா அது மாதிரி நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கிறது.
இராணுவத்தில் சேராமல் இருக்கிறது, குடிமை பணிகளில் வந்து சேராமல் இருக்கிறது, அடுத்தது அங்கே அயல்நாடுகள்லேருந்து வர பொருள்களை புறக்கணித்து நம்ம சுதேசி பொருள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் அந்த தீர்மானங்கள். ஓகேங்களா? அது எல்லாமே நிறைவேற்றப்பட்டுச்சு. இன்னும் சில தீர்மானங்கள் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றப்படலை. ஓகேவா? ரொம்ப எதிர்பார்க்கறதால. அடுத்தது என்ன பார்த்தீங்க அப்படின்னா 1922 பிப்ரவரி மாதம் பர்தோலியில் வரிகொடா இயக்கத்தை காந்தியடிகள் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒத்துழையாமை இயக்கம் போய்கிட்டு இருக்கு. அடுத்து வரிகொடா இயக்கம் அப்படிங்கிறதையும் காந்தியடிகள் அறிவிக்கிறார். அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தோட அடுத்த கட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு, நல்லா எதிர்ப்பை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 1922 பிப்ரவரி 5 சௌரி சௌரா சம்பவம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் அருகே சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. ஓகேங்களா? அந்த கிராமத்தில் வன்முறை வெடிக்குது. ஸோ அந்த வன்முறையில் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு காவல் நிலையத்தை போராட்டக்காரர்கள் தீ வைக்கிறாங்க. 22 பேர் காவலர்கள் தீயில எரிஞ்சு சாகுறாங்க. ஓகேங்களா? 1922 பிப்ரவரி 5 சௌரி சௌரா சம்பவம் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்குறாரு. ஸோ இது தேவையில்லை அப்படின்னு வாபஸ் வாங்குறாரு. ஸோ ஆனால் கைதும் பண்ணப்படுறார். காந்தியடிகள் வந்து கைது பண்ணப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜெயில் வந்து வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் காங்கிரஸ் என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாக பிரியுது. காங்கிரஸ் வந்து அதுக்கப்புறம் காந்தியடிகள் கைதுக்கு அப்புறம் வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் ரெண்டாக பிரியுது. எப்படி பிரியுதுன்னா மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னு ரெண்டாக பிரியுது. இதில் மாற்றத்தை விரும்புவோர் அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம்னு சொன்னாங்கல்ல, இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து அவங்களுக்குள்ளே சேர்ந்து உள்ளடி வேலை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. உள்ளே போனால் தானே நம்ம கருத்தையே சொல்ல முடியும், நம்ம எதிர்கருத்தை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு குரூப் நண்புது. இன்னொரு குரூப் என்ன பண்ணுதுன்னா அந்த ஒத்துழைமை இயக்கத்தையே நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்தார் பட்டேலு, ஸோ இவங்கள மாதிரியான ஆட்கள், இவங்கெல்லாம் வந்து ராஜாஜி போன்றவங்கெல்லாம் மாற்றத்தை விரும்பாமல் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி வர வரைக்கும் கண்டினியூ பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ மாற்றத்தை விரும்புகிறவங்க அதெல்லாம் தேவையில்லை, நம்ம சட்டமன்றத்தில் பங்கேற்போம், அப்போ தான் நம்ம கருத்தை சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மோதிலால் நேரு, சிஆர் தாஸ் ஆகிய ரெண்டு பேர் வந்து காங்கிரஸில் மாற்றத்தை விரும்பின தலைவர்களாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து 1923 ஜனவரி மாதம் சுயராஜ்ய கட்சியை தொடங்குறாங்க. 1923 சுயராஜ்ய கட்சியை தொடங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா போய்கிட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் அதிக இடங்களில் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா நம்ம நாடு நம்ம கட்சி அப்படிங்கிறதால எல்லாருமே வாக்கு செலுத்துவாங்க. ஸோ அவங்க தான் அறுதி பெரும்பான்மையில் சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது ஜெயிக்குது. ஓகேங்களா? ஸோ 1923 தொடங்குறாங்க. 1925 அதோட தலைவராக இருந்த சிஆர் தாஸ் வந்து இறந்து போகிறார். சிஆர் தாஸ் வந்து இறந்து போகிறார். அதுக்கப்புறம் சுயராஜ்ய கட்சி அதனுடைய வீழ்ச்சியை சந்திக்குது. ஓகேங்களா? இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அங்கீகாரம் அளிக்குது. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அங்கீகாரம் அளிக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி வெளில வந்ததுக்கு அப்புறம் ஒரு தீர்மானம் கொண்டு வரார். தீர்மானம்னா ஒரு இதை கொண்டு வரார். என்னென்னா, உங்கள் மாவட்டங்களுக்கு போய், அதாவது அதில் என்ன தீர்மானம்னா கதர், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு, இதை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்காக என்ன பண்ணணும், அவங்கவுங்க அவங்கவுங்க மாவட்டத்துக்கு போங்க, இந்த கதர், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பை பற்றி நல்ல செய்திகளை பரப்புங்க அப்படின்னு காந்தியடி சொல்கிறார். ஒரு சுதேசி இயக்கத்துக்கு புத்துயிர் பெற்ற இளைஞர்களை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகேங்களா? அதன்படி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த செய்திகளை பரப்பி நிறைய விழிப்புணர்வை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1927 நவம்பர் 8ஆம் நாள் இந்திய அரசியல் சாசன திருத்தங்களுக்கான இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தை ஆங்கிலேய அரசு அறிவிக்குது. எப்படின்னா, இவ்வளோ போராட்டம் நடக்குது, ஸோ உங்களுக்கான ஒரு சட்டத்தை ஏற்றி உங்களுக்கு ஒரு டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறோம், டொமினியன் அந்தஸ்துனா தன்னாட்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்காக ஒரு சட்ட ஆணையத்தை அமைக்கிறாங்க. ஆனால் இந்த சட்ட ஆணையம் அப்படிங்கிறதுல இந்தியர்கள் யாருமே இல்லை. இந்தியர்கள் யாருமே இல்லாமல் இந்த சட்ட ஆணையம் அப்படிங்கிறது அமையுது. ஓகேங்களா? இந்த குழுவில் ஒரு 7 உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. 7 பேரில் இந்தியர்கள் யாரும் இல்லை. ஸோ இதனால டென்ஷன் ஆகுறாங்க, நமக்கான சட்டத்தை நமக்கே நம்மளே எழுத முடியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சட்ட ஆணையத்தோட பேர் என்ன அப்படி வைக்கிறாங்கன்னா, இந்தியா தரப்பில் வந்து சைமன் குழு அப்படிங்கிற வைக்கிறாங்க. ஏன்னா சைமன் குழு அப்படின்னு வைக்கிறாங்க. ஏன்னா அந்த 7 பேர் கொண்ட குழுவோட தலைவர் யாருன்னா சைமன், அதாவது சர்ஜான் சைமன் அப்படிங்கிறது தான் பேர். சர்ஜான் சைமன் அப்படிங்கிறது தான் அந்த குழுவோட தலைவர் பேர். ஸோ அதனால் அந்த பேர்லேயே அந்த குழுவை இந்தியர்களான இந்த போராட்டக்காரர்கள் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இவங்களுடைய முழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைமனே திரும்பி போ. அவர் எங்கெங்கெல்லாம் போய் அந்த மீட்டிங் போடுறாங்களோ அங்கங்கெல்லாம் போய் சைமனே திரும்பி போ அப்படிங்கிற அந்த முழக்கத்தை வைக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு ரொம்ப கடுப்பை ஏற்படுத்துது. எல்லா இடத்துலையும் சொல்கிறதால நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு போராட்டக்காரர்கள் மீது பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா கடுமையான ஒரு தாக்குதல், ஈவு இரக்கமற்ற ஒரு தாக்குதலை முன்மொழிகிறாங்க. ஸோ இந்த ஈவு இரக்கமற்ற இந்த தாக்குதலில் பார்த்தீங்க அப்படின்னா லாலா லஜபதி ராய் அப்படிங்கிற ஒரு போராட்டக்காரர் வந்து இறக்குறாரு. ஸோ மிகப்பெரிய போராட்டக்காரர். ஓகேங்களா? லாலா லஜபதி ராய் வந்து இந்த போராட்டத்தில் சைமனே திரும்பி போ அப்படிங்கிற போராட்டத்தில் தாக்கப்பட்டு சில நாட்கள் கழித்து இறந்து போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1928 நம்ம ஆளுங்க போராட்டக்காரர்கள்லாம் சேர்ந்து அனைத்து கட்சி மாநாடு அப்படிங்கிறத ஒன்று நடத்துகிறாங்க. ஸோ அதில் ஒரு அரசியல் சாசன வரைவுக்கான திட்டத்தை வந்து வகுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது யார் அப்படின்னா மோதிலால் நேரு இருக்கார்ல, மோதிலால் நேரு தலைமையிலான ஒரு கமிட்டி தான் இது வந்து அமைக்குது. ஸோ அதனால தான் வந்து அதுக்கு பேர் நேரு அறிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க, நேரு அறிக்கை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதில் வந்து நிறையா சட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. முஸ்லீம்களுக்கு, இந்துக்களுக்கு இதெல்லாம் இது மாதிரி கொண்டு வராங்க. இந்தியாவுக்கு டொமினியன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கொண்டு வராங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜின்னா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். ஸோ ஜின்னா, இந்த ஜின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமை தூதர், இந்து முஸ்லீம் ஒற்றுமையோட தூதர் அப்படின்னு பார்க்கப்பட்ட ஜின்னா, காந்தியடிகளால் பெரிதும் விரும்பப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் நிறைய கொள்கைகளை அதில் சேர்த்து சொல்கிறார். எப்படின்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி கொடுக்கணும், 3ல் 1 பங்கை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் முஸ்லீம்களுக்கு ஃபேவராக ஒரு 14 அம்ச திட்டம் ஒன்று முன்மொழிகிறார், தீர்மானத்தை கொண்டு வராரு. ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஆளுங்க, ஏன்னா மெஜாரிட்டி நம்ம இருக்கிறதால எல்லாத்தையுமே வந்து புறந்தள்ளுறாங்க. ஸோ இதெல்லாம் வெக்ஸான அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி போ, இனிமே இவங்க கூட நம்ம இருந்தோம் அப்படின்னா காலம் முழுக்க நம்மளை வந்து, ஏன்னா நம்ம வந்து மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்டு வாழுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதால என்ன பண்ணுறாருன்னா தன்னோட அந்த காந்திய கொள்கைகளை கைவிட்டுட்டு தனிநாடு கோரிக்கையை முன்வைக்கிறார். தனிநாடு கோரிக்கையை முன்வைக்கிறார். ஓகேங்களா? அதனால தான் இந்தியாவோட பகுதிகள்லாம் பிரிஞ்சு பாகிஸ்தானாக போயிருக்கு. ஸோ இல்லைனா இந்தியா அகண்ட பாரதமாகவே இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஜின்னா என்ன பண்ணுறாருன்னா, ஸோ நம்ம காலம் ஃபுல்லாக இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அடிமையாக இருக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு கொள்கை மூலயமா தனிநாடு கோரிக்கையை எடுத்து அப்புறம் தனியாகவும் போயிடுறாங்க. ஓகேங்களா? இதுதான் ஒத்துழையாமை இயக்கத்தோட அந்த ஃபோர்ஸில் வந்த அடுத்தடுத்த ரியாக்ஷன்ஸு. ஸோ நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கை வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.